Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் ஆணின் பெயர் கொண்ட ஒரே ஒரு நதி எது, எங்கே இருக்குன்னு பார்க்கலாங்களா? நம்ம இந்தியா நதிகளின் நாடுங்க. பல்வேறு நாடுகளின் ஆறுகள் இங்கே ஓடுதுங்க. கங்கை, சரஸ்வதி, யமுனை, நர்மதை, தப்பி போன்ற நதிகள் நம்ம நாட்டில் இருக்குங்க. இதனால் விவசாயிகள் பயனடைஞ்சு வராங்க. இந்தியாவில் உள்ள நதிகளுடைய வரலாறு ரொம்பவே பழமையானதுங்க. அது மட்டும் இல்லை, கங்கை போன்ற புனித நதி புனித நூட்கள்லையும் குறிப்பிட்டிருக்காங்க. புராணங்களில் யமுனை நதி அதோடைய தூய்மைக்காக வழிபடுறாங்க. இந்தியாவில் ஓடுற கங்கை, கோதாவரி, நர்மதை, சிந்து, துங்கபத்ரா போன்ற அனைத்து நதிகளுமே பெண்களோட பெயரில் தாங்க இருக்கு. அதனால தான் இந்திய நதிகள் பெண்களுடன் ஒப்பிடப்படுதுங்க. நதியை தாயாகவும் புனிதமாகவும் வழிபடுறாங்க. இந்தியாவில் நதிகள் தெய்வங்களாகவும் வழிபடுறாங்க. ஏராளமான பக்தர்கள் ஆற்றங்கரையில் வழிபாடு செய்கிறாங்க. நதியில் நீராடி பாவங்கள் அனைத்தும் நீங்கும், புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவில் ஆணின் பெயரால் அழைக்கப்படும் நதியாக புருஷா நதி இருக்குங்க. அதன் பின்னணியை குறித்து பார்க்கலாம். இது எந்த நதி என்று உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இது போல கேள்விகள் அரசு அல்லது வங்கி தேர்வுகளில் கேட்கப்படக்கூடுங்க. இந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம், அதுதான் இப்போ முக்கியம். இந்த கேள்விக்கான விடை என்னன்னு பார்த்தோம்னா பிரம்மபுத்ரா நதி தாங்க. இந்த நதி புருஷா நதி அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மபுத்ரா நதி புராணங்களோட தொடர்புடையது. பிரம்மபுத்ரா அப்படின்ற பெயருக்கு சமஸ்கிருதத்துல பிரம்மாவின் மகன் அப்படின்னு பொருள் இருக்குங்க. அதனால தான் புருஷ நதி அப்படின்ற இதை சொல்றாங்க. நம்ம இந்தியாவில் உள்ள ஒரே ஆண் நதி பிரம்மபுத்ரா. இந்தியாவில் இந்த நதியுடைய நீளம் 2900 கிலோமீட்டர் இருக்குங்க. திபேத்தில் உள்ள மானச சரோவர் இந்த நதி உருவாகும் இடமாக இருக்குங்க. இது திபேத்தில் சாங்போ அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. பிரம்மபுத்ரா நதி உலகத்துடைய 9வது அகலமான நதி அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாட்டுடைய 3வது பெரிய நதியாகும். அஸ்ஸாமில் இந்த நதி மஞ்சுலி என்ற பெரிய தீவை உருவாக்கி இருக்குங்க. பிரம்மபுத்ரா நதி பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுது. இந்த நதி அருணாச்சல பிரதேசத்தில் திஹாக் என்றும் அஸ்ஸாமில் பிரம்மபுத்ரா என்றும் அழைக்கப்படுதுங்க. சீனாவில் இந்த நதி யாலு சங்பு, சியாங் மற்றும் யார்லுக் ஜாங்கோபோ போன்ற பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. ஸோ இந்தியாவில் ஆணின் பெயர் கொண்ட நதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தயக்கமே இல்லாமல் நம்ம சொல்லலாம் பிரம்மபுத்ரா தாங்க. Okay, it's also called Pusha நதி. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். Please subscribe the channel and share this information to your friends and family.